வணக்கம். எல்லோரும் எதிர்பார்த்த தேர்தல் தேதி அறிவிச்சாச்சு. ஏப்ரல் 19 ஒரே கட்டமாக தமிழ்நாட்டில் தேர்தல் நடைபெறுகிறது. ஏற்கனவே சொன்னோம், ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக நம்ம தமிழ்நாட்டுக்கு தேர்தல் இருக்கும், மற்ற மாநிலத்துக்கு மே மாதம் போகும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி தமிழ்நாட்டுக்கு தேர்தல், பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 39 தொகுதிகளுக்கும் இந்த தேர்தல் நடைபெற உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் 19 மக்களவைத் தேர்தல் நடைபெறதுனால மார்ச் மாதம், அதாவது இந்த மாதம் 20ஆம் தேதியிலேருந்து 27ஆம் தேதி வரை வேட்புமனு தாக்கல் செய்யலாம். அப்போ 20ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்குகிறது, 27ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் முடிகிறது. அந்த 7 நாட்களில் வந்து யார் யார் போட்டியிட விரும்புகிறாங்களோ, அரசியல் கட்சிகளுடைய வேட்பாளர்கள், சுயேட்சை வேட்பாளர்கள் யாராக இருந்தாலும் வரும் மார்ச் 20ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதிக்குள்ளே வேட்புமனு வந்து தாக்கல் பண்ணலாம். அதுக்கப்புறம் என்ன? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வேட்புமனு பரிசீலனை நடக்கும். வேட்புமனு பரிசீலனை அது என்னைக்கு நடக்கும் பார்த்தீங்கன்னா, தேதி வேட்புமனு தாக்கல் முடிந்த மறுநாள் 28ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் பரிசீலனை நடக்கும். ஒரு விண்ணப்பிச்சிருப்பாங்க, அதன் பிறகு போட்டி இல்லைன்னு சொல்லி அறிவிச்சிருப்பாங்க. அவங்க வந்து வேட்புமனுக்களை வந்து படுது. அதன் பிறகு பொது தேர்தல் வந்து ஏப்ரல் 19 தொடங்குது. ஜூன் 4ஆம் தேதி பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் எண்ணப்பட்டு புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் அறிவிக்கப்படுகிறார்கள். இதுதான் தேர்தல் நடைமுறை உள்ள தேர்தல் தேதி. இதுக்கு முன்னால் இருக்க விஷயம் என்னன்னு பார்க்குறீங்கன்னா, தேர்தல் ஆணையம் வந்து இதுக்கான விதிமுறைகள் கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலாக தேர்தல் தேதி எப்போ அறிவிக்கிறாங்களோ அப்போ வந்து தேர்தல் விதிமுறை நடைமுறைக்கு வந்துடுது. அப்போ இன்றைக்கி அறிவிச்சு 3 மணிக்கு மேலே அறிவிச்சதுனால தேர்தல் நடைமுறை வந்து 3 மணிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுது. அப்போ இப்போ இந்த நிமிஷத்துலேருந்தே தேர்தல் நடைமுறை நடைமுறைக்கு வந்ததுனால வந்து பல்வேறு கட்டுப்பாடுகள் வந்து விதிக்கப்படுது. அதாவது பணம், ஒரு ஆள் வந்து ஒரு இடத்துல போகிறாங்கன்னா அதுக்கான பணம் கொண்டு செல்வதற்கான ஆவணங்கள் சரியாக இருக்கணும். ஆவணங்கள் சரியாக இல்லைன்னா அதை வந்து பறக்கும் படைகளை வந்து பிடித்து விசாரித்து அதன் பிறகு தான் பணம் வந்து உரியோடு ஒப்படைக்கப்படும். அதை வந்து தீவிரமாக கண்காணிக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யப்படுகிறது. அதனால் வெளியில் யாராவது நண்பர்கள் திருமணத்திற்கோ ஸ்கூல் பள்ளிகளுக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டவோ சென்றால் உரிய ரசீதுடன் சென்று வாருங்க. உரிய ரசீது இல்லைன்னா இந்த மாதிரி சில இன்னற்பாடுகள் நீங்கள் ஆளாவீங்க. அது தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டிருக்கிற தகவலில் இது இருக்குது. அடுத்தபடியாக வந்து தேர்தல் பிரச்சாரம் வந்து எத்தனை மணி வரைக்கும் நீடிக்குங்கிற ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதன் வழியாக வந்து அவங்க செயல்பட போகிறாங்க. கண்காணிப்பு பணிகள் ஒவ்வொரு பகுதியிலும் வந்து தீவிரப்படுத்தப்படுது. தலைவருடைய சிலைகளுக்கு வந்து திரை மூடல் அப்படின்ற முறையில் வந்து நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. பிரச்சாரங்களும் வந்து அத்துமீறி தனிநபர் தாக்குதல் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படும் தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, தேர்தல் பிரச்சாரம் வந்து நாளையிலிருந்து ஆரம்பிச்சாங்க. அரசியல் கட்சிகள் வந்து இந்த தேர்தல் தேதி அறிவிச்சாச்சுனால அவங்க வந்து பட்டியலை வெளியிடவும் தேர்தல் அறிக்கை வெளியிடவும் அதையும் தொடர்ந்து பிரச்சாரத்தை செல்லவும் வந்து தயாராகிடுவாங்க. ஏன்னா காலக்கெடு வந்து நமக்கு இல்லை, 19ஆம் தேதி இருக்கிறனால ஒரு மாதம் தான் நமக்கு காலக்கெடு இருக்குது. இந்த ஒரு மாத காலத்துக்குள்ளேயே அவங்க வந்து பணிகளை வந்து முடிக்கணும். அதனால் பணிகள் வந்து விரைவுபடுத்தப்படும். தேர்தல் தேதி அறிவிச்சாச்சு, தமிழக அரசியல் சூடு பிடிச்சாச்சு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன். நன்றி.